மனோஜ் வந்து குடும்பத்தையே ஏமாத்தின விஷயம் இப்போ குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிய வந்துட்டு, குடும்பத்துல உள்ளவங்க தெரிஞ்சு நம்ம குடும்பத்துல உள்ளவங்கலாம் என்ன செய்வாங்க மனோஜ் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த ஆட் எடுக்கிறக்காண்டி நம்ம மனோஜோட கடைக்கு போயிடுறாங்க எல்லாரும். அது மட்டும் இல்லாம முத்துவை போட்டு திட்டு திட்டு திட்டுறாங்க. உனக்கு நடிக்கவும் தெரியல ஒன்னும் தெரியல அப்படின்னு சொல்லி முத்து அண்ணாமலையெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்காரு அந்த டேரக்டர். இதை பார்த்த முத்துக்கு பயங்கரமா கோவுது. என்னைய திட்டுறீங்க பரவாயில்ல, எங்க அப்பாவையும் நீங்க திட்டிக்கிட்டே இருக்கீங்க, அதுவும் மரியாதை குறைவா பேசுறீங்க, அண்ணாமலை அண்ணாமலைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, அவிய வயசு என்ன உங்க வயசு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து பயங்கரமா கோவப்படுறாரு. அது மட்டும் இல்லாம சும்மா ஓசியில உங்களுக்கு நாங்க பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சா நீங்க இந்த மாதிரிலாம் பேசுவீங்களா அப்படிங்கிற மாதிரி வேற நம்ம முத்து யூஸ் பண்றாரு. உடனே அந்த டைரக்டர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓசியில செஞ்சு கொடுக்கீங்களா, நாங்க ரெண்டு லட்சம் தந்திருக்கோம், ஒரு ஆளுக்கு இருபத்தஞ்சாயிரம் சொல்லி தந்திருக்கோம், ஓசியில செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோம்னா குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே மனோஜை பாக்குறாங்க. வீட்டுல போய் பாத்துக்கலாம், மனோஜ் என்ன பண்ணணும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆட் நல்லபடியா முடிச்சு கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்தோடனே மனோஜ்கிட்ட கேட்கவும் செய்யறாரு நம்ம முத்து. இத்தனைக்கும் நான் கேட்டேன்னா உனக்காண்டி நாங்க ஆட் பண்ண வரோம், அப்ப எனக்கு என்ன தருவ அப்படிலாம் கேட்டேன்னா அப்ப நீ எதுவுமே சொல்ல, சந்தோஷ் சார் காசு கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயத்தையும் சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நம்ம மனோஜ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதான்டா நல்லபடியா ஆடு முடிஞ்ச உடனே உங்களுக்கெல்லாம் நான் காசு கொடுக்கலாம்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் கேட்டதுக்கு நீ ஒழுங்கா பதில் சொல்ல, சந்தோஷ் சார் கொடுத்தது ஏன் நீ மறைச்ச, இந்த மாதிரி ஆடு பண்ணணும் ஆடு பண்ணணும்னு சொன்னியே, எங்களை குறை வச்சுலாம் பேசினேன், ஆனா இந்த விஷயத்த நீ சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலையும் கேட்காரு. நம்ம அண்ணாமலைகிட்டே அதே வார்த்தை தான் சொல்றாங்க, இல்ல நல்லபடியா ஆடு முடிச்சோன்னா காசு கொடுக்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சமாளிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது என்னடா வாழைப்பழ காமெடி மாதிரி இவன் சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நம்ம ரவி அவ்வளவா கோவப்பட மாட்டாரா, ஆனா இன்னைக்கு பயங்கரமா நம்ம ரவி தான் கோவப்பட்டாரு. அது அது மட்டும் இல்லாம ஒரு பொருள் எடுத்து டக்குன்னு போய் ஓடி போய் நம்ம மனோஜை அடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே தடுக்கவும் செய்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம மனோஜை போட்டு ரவி ஒரு பக்கம் அடிக்கிறாங்க, முத்து ஒரு பக்கம் அடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம விஜய் வந்து தடுத்துட்டு இருக்காங்க. எப்படியும் விஜய் வந்து மனோஜுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாம விஜயாவுக்கு மட்டும் நம்ம மனோஜ் வந்து காசு கொடுத்துருப்பாங்க. அது இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருந்தா கூட நம்ம விஜயா வந்து எப்படி சப்போர்ட் பண்ணி பேசியிருப்பா. ஆனா நம்ம விஜயாவுக்கு மட்டும் பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருப்பாப்ல, அவருக்கு மட்டும் தான் கொடுத்துருப்பாங்க, அது பத்தாயிரம் ரூபாய் தான் கொடுத்துருப்பாப்ல. ஆனா நம்ம விஜயாவும் மனோஜ் மேல கோவமா தான் இருக்காங்க. ஆனா அடுத்த நாள விட்டு கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே. இப்ப எல்லாரும் அடிக்கிற காரணத்தினால நம்ம விஜயா வந்து தடுக்கவும் செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம இனி அம்மா என்ன செய்வாங்க, மனோஜை மனோஜை எப்போ தலையில தூக்கி தூக்கி வச்சு ஆடுறாங்களே, இப்ப என்ன செய்யறாங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து யோசிச்சுட்டு இருக்காரு, பாத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா விஜயா, இல்லாட்டினா விஜயா மனோஜை போட்டு அடி அடி அடிக்க போறாங்க. உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.